ஐயா வணக்கம்.
வணக்கங்க வணக்கங்கய்யா.
உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ம்
இப்போ அண்மையில செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து அரசியல் ரீதியான ஒரு சில முன்னெடுப்புகள் வந்து எடுத்துட்டு இருக்காரு.
ச-
இயற்கை விவசாயமா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து அரசாங்க வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய கல்வி, மருத்துவம்னு பல விஷயங்களை வந்து முன்னெடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதனுடைய அவருடைய பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு அரசியலை உங்களுடைய பார்வையில எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேங்கய்யா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு சிந்தனைவாதிகள் அவசியம் வரணும்.
சரி சார்.
சீமான் வந்து அவர் பொதுவாகவே ஒரு சிந்தனைவாதி மட்டும் இல்லைங்க, ஒரு புரட்சி தமிழனும் கூட.
ம் ம்
அதனால அவருடைய செயலாக்கங்கள் நம் மக்கள் மத்தியில நீடிக்கணும்னா அவர் நிறையா வரணும்.
வரணும்.
அதை வந்து மக்களுக்கு அந்த சிந்தனை விழிப்புணர்வு வந்தாத்தான் இது நல்லா ஒரு விடிவு காலம் வரணும்னு சொன்னால் அவர் மாதிரி ஆட்கள் வரணும்.
ம் ம் வரணும். இப்போ சீமான் மாதிரி அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க, அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை முன்னெடுக்கிறாங்கிற விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இருக்கு இருக்குங்க, அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்குங்க.
இருக்கு, மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு.
ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்கள மாத்திருது, மாத்தி மக்களை மாத்திருது.
ம் மக்களை மாத்திடுது. மக்கள் அதாவது அந்த தேர்தலுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு வாரம் வந்து அவங்கள மாத்திடுது.
காரணம் என்னன்னா, இப்ப அது இது அப்படிங்கிறத நான் வெளிப்படையா சொல்ல விரும்புறேன்.
ம் ம் சரி,
அது நிறைய அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணிடலாம், அவங்க சிந்தனை மாறிடுதுங்க.
மாறிடுது.
ஆக மொத்தம் அவரை மக்கள் மத்தியில நம்ம மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அவர் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க, அதே நேரத்துல அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஆனா அந்த நேரங்கள்ல மாறிடும்.
மாறிடுது. இருந்தாலும் அவருடைய வளர்ச்சிங்கிறது ஒன்று புள்ளி ரெண்டுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு வந்து எட்டு புள்ளி ரெண்டு சதவீதங்கிறப்ப இந்த கடைசி நேரத்துல சூழ்நிலைகளுக்காக மாறுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ளேயும் ஒரு சதவீதம் பேருக்கான மாற்றம் நடந்துகிட்டே இருக்குங்கிறத நம்மளால உணர முடியுது.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
ஆரம்பத்துல வந்து ஒரு மூணு லட்சம் பேர் போட்ட வாக்குங்கிறது ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல முப்பத்தி ஆறு லட்சமா மாறி இருக்குன்னா அந்த பக்கம் இருந்தவங்க தானே எங்கிட்ட மனநிலை மாறி இருக்காங்க.
ஆ ஆமா ஆமா ஆ
அப்ப இந்த மாற்றங்கிறது வந்து அண்மையில நடந்துகிட்டே இருக்குங்கிறத நம்மளால உணர முடியுது.
ஆமாங்க ஆமாங்க கண்டிப்பா
இந்த சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியலை பத்தி குடும்பத்துல எல்லாம் பேசுறாங்களா ஐயா?
கண்டிப்பா பேசுறாங்க.
ஆ
அவருடைய வார்த்தைகள் வந்து, அவருடைய செயல்முறைகள், அவருடைய பேச்சுகள், அவருடைய இதுகள்லாம் நகைச்சுவையான சில, அதாவது பொது நல கருத்தை கூட அவர் நகைச்சுவையா கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறார்.
சரி.
ஒரு மீட்டிங்ல இருக்கிறாருன்னு வைங்களேன், மீட்டிங்ல அவர் பேசுறாருன்னு சொன்னா ஒரு நய நல்ல கருத்தை கொண்டு நகைச்சுவையா பேசி அதை மக்களுக்கு சேர்க்கிறாருங்க.
ஆ ஆ ம்
அது மக்களுக்கு புரியுது.
ஓ, நீங்க சரி சரி. எனக்கு இது ஆக்சுவலா புதுசா இருக்கு. ஏன்னா அண்ணன் வந்து ஆக்ரோஷமா பேசுறாரு, கத்தி பேசுறாரு, சத்தமா பேசுறாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க ஒரு வித்தியாசமான கண்ணோட்டத்தை எடுத்து முன்னால வச்சிருக்கீங்க.
அது நகைச்சுவை தாங்க முன்னாடி வருது.
சரிங்க.
அந்த நகைச்சுவைக்கு அப்புறம் சில வார்த்தைகள் வந்து அந்த ஒரு சில இதுகள் வரையில அவருக்கு எமோஷன் நான் பேசக்கூடிய காலகட்டம் வந்துருது.
ம் அப்ப உள் மனசுல இருந்து பேசுறாருங்கிறது.
உள் மனசுல இருந்து வர்றது வந்து நகைச்சுவை.
ம் ம் ஆமா ஆமா.
அந்த சொல்லிக்கிட்டே சிரிக்கிறார்ல, அது நகைச்சுவை தானே. அது மக்களுக்கு போய் சீக்கிரம் போய் சேர்றது மாதிரி இருக்கு.
சிறப்பு சிறப்பு. ம் ம் ம்
அதனால அந்த இது வந்து மக்களுக்கு உணர்றாங்க.
ம்.
அதே நேரத்தில் சீமான மனசுல நினைக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆனா அந்த டைம்ல சில மாற்றங்கள் ஏற்படும்,
ம். அது அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு, சீமான் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இவர் என்ன சொல்றாருன்னா, நான் இங்க வாக்கு அரசியலுக்காக நிக்கல.
அதையும் சொல்லிடுறாரு.
ஆமா, நான் வாக்கு அரசியலுக்காக நிக்கல, காசுக்காக ஓட்டு போட்டா நீ எனக்கு போடாத, ஜாதி பார்த்து நீ ஓட்டு போட்டா எனக்கு அது தீட்டு, நீ எனக்கு போடாத, நீ திராவிடன்னு நினைச்சேன்னா நீ நின்னுக்க எனக்கு போடாத, பெரியார் உனக்கு வேணும்னு நினைச்சேன்னா நீ அப்படியே இருந்துக்க எனக்கு போடாத, அயோத்தியாதாஸ் பண்டிதர் வேணுமா, பாரதியார் வேணுமா, திருவள்ளுவர் வேணுமா, தமிழ் வேணுமா, தமிழ்னு உணர்றியா எனக்கு போடுன்னு வெளிப்படையா சொல்லிடுறாரு.
இப்ப ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னன்னா, இது வந்து உண்மையானது வந்து அவர் சொல்றாரு.
ஆ. ஆமாங்க.
இந்த உண்மை வந்து சில நேரங்கள்ல மக்களுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது.
ஆ. ஆக மாட்டேன்.
ஏன்னா அந்த இது வந்து அந்த தொண்டு தொட்டு தொண்டு வர்ற ஒரு காரியம்ங்க.
ம்.
அந்த காலத்துல காமராஜரவே மறந்துட்டாங்கல்ல, சொந்த தொகுதியில அவரவே தோக்கடிச்சுட்டாங்கல்ல.
மறந்துட்டாங்க.
அந்த மாதிரி இவர் உண்மையா சொல்லக்கூடிய சில கருத்துக்கள்லாம் சில நேரம் மாறிடும்.
ஆனாலும் சில பேரை சிந்திக்க வச்சிருதுல்ல.
சிந்திக்க கண்டிப்பா நூத்துக்கு தொண்ணூறு பெர்சன்ட் சிந்திக்கிறாங்க, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாதுங்க.
ஆ. ம், ம், ம்.
பாமர மக்கள்ல இருந்து பணக்கார மக்கள் வரைக்கும் எல்லாருமே சிந்திக்கிறாங்க.
ம்.
ஆனா சமயத்துல வந்து மாறிடும் அந்த கோணங்கள்.
ஓகே. அந்த மாற்றம் வந்து எதிர்பார்த்து தான் வந்தது. ஏன்னா அண்ணன் வந்து நாங்க அவர்கிட்ட கலந்து பேசும்போது, கலந்தாய்வு போகும்போதெல்லாம் அவர் நேரடியாக என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த களம் அப்படிங்கிறது நம்ம கடுமையா வந்து போராடக்கூடிய ஒரு களமா இருக்கு, அதனால இது வந்து நமக்கு வெற்றி என்பது எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி அல்ல அப்படிங்கிறது அண்ணன் புரிஞ்சிருக்காரு.
ம் ம் கண்டிப்பா. ஆ ஆமா,
அதே மாதிரி அந்த வெற்றி கிடைக்கிற போது நம்ம கையில ஆட்சி அதிகாரம் வந்துருச்சுன்னா நம்ம மாத்த வேண்டிய எல்லாத்தையும் மாத்திக்கிடுவோம். இன்னைக்கு நம்ம போராடுறோம்.
அனைத்து மாத்திரலாம். அது அந்த அந்த மாதிரி அமைஞ்சுன்னு ஒரு இறைவனுடைய அமைப்புல வந்துருச்சுன்னு சொன்னா தமிழ்நாடு நூத்துக்கு தொண்ணூறு பெர்சன்ட் மாறிடுங்க.
ம், ம், ம். சரிங்க.
காரணம் என்ன, என்ன கருத்து அவர் சொன்னார்னா, நான் ரெண்டு மூணு இடங்கள்ல அவருடைய கருத்துக்களை நான் கேட்கையில, இப்ப ஒரு சாதாரண ஸ்கூல் நடக்குதுன்னு வைங்களேன், இந்த ஸ்கூலுக்கு ஏன் பணம் கட்டுறீங்கன்னு கேட்கல.
ம். ம். ம்.
ஏங்க தனியார் மையத்துக்கு ஏன் கொடுக்குறீங்க?
ம்.
அந்த கவர்மெண்டாக நடத்துங்க.
ம்.
கவர்மெண்ட் ஒன்லி கவர்மெண்ட்னு சொன்னா யாருக்குமே பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லையே அப்படிங்கிறத ஒரு சீர்திருத்தமா இதே மாதிரி பல கருத்துக்கள் அவர் முன்னே வச்சிருக்கிறார்.
ம். அவசியம் இல்லை.
அதுக்கு நம்ம டைம் இல்லை.
ஆ.
அதை மாதிரி பல கருத்துக்கள் அவர் முன்னே வச்சிருக்கிறாரு.
பண்ணி வச்சிருக்காரு.
இந்த கருத்துக்கள் பூராமே மக்களுக்கு புரியுற மாதிரி சில கருத்துக்கள் நடக்கிற மாதிரி கருப்ப ஸ்கூல்ல போய் பணம் கட்டுற இன்னைக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அஞ்சு லட்சம் கட்டுறாங்கன்னு வைங்களேன், கவர்மெண்ட்னு சொன்னா தேவையில்லை, இதை முதல்ல மாத்துறேன்.
உண்மைதான், உண்மைதான். ம். ஆனா இப்பவும் கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் இருக்கு இல்லைங்க, அங்கேயும் பள்ளிக்கூடத்துக்கு வந்து சேர்க்க சொல்றாங்க.
கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் இது இப்ப ஒரு ஒரு புதுமையான சில கருத்துக்கள் ஒரு ஒரு ஷோவுக்கு தானே இன்னைக்கு காலம், இன்னைக்கு ஷோவுக்கு தானே காலம்.
ம்.
இன்னைக்கு தனிமையா நடத்துறாங்க தனியார் ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஷோ பண்ணி இதுல நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் விளம்பரத்தை அதிகப்படுத்தின உடனே மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, போய் அந்த இங்கிலீஷ் மீடியத்துல சேர்த்துருவோம்னு சொல்லி சேர்த்துறாங்க.
ம்.
அதவே ஒன்லி கவர்மெண்ட் அப்படின்னா அது எதுவுமே போறதுக்கு வேலை இல்லைல்ல அப்படிங்கிற.
ம். ஆனா சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கல்வி விஷயத்துல இலவச கல்வியை வந்து இலவசமா கொடுக்காம இலவசத்தை நீ வந்து தரமா கொடு, தரம்ங்கிற ஒரு விஷயத்தை முன்னெடுத்துறாரு. இப்ப அது ரெண்டு மிஸ் ஆகுதுன்னு நான் உணர்றேன்.
இல்ல, இந்த தரம்ங்கிறத எப்படின்னு சொன்னா மக்கள் மத்தியில வளர்ந்துருச்சுங்க.
ஆஹ்
கவர்மெண்ட்டுக்கு போனா படிக்க மாட்டாங்கிறதே இவங்களுக்கே மனப்பூர்வமா வளர்ந்துருச்சு.
வந்துருச்சு. ம் ம்
இந்த ஒரு அந்த அமைப்புல தான் இப்ப அது தனியாருக்கு போனா படிச்சிருவோம் நம்ம பிள்ளை, மக்கள் உருவாக்கிட்டாங்க.
அந்த மாதிரி நினைக்கிறாங்க.
அத மாதிரி நட வந்துருச்சு.
ஆமாங்க, இப்ப இந்த ஒரு கழிப்பறைக்கு போகும்போது அங்க கொஞ்சம் சுத்தம் இல்லாம இருக்கு. அங்க கழிப்பறை போகும்போது கண்ணாடி மாதிரி பளிங்கு மாதிரி சூப்பரா வச்சிருக்காங்க.
அதான் சொன்னேன், அதான் சோ சோவுக்கு தான் காலம் அப்படிங்கிற மாதிரி.
அப்ப
ஏன் இதவே கவர்மெண்ட்ல நீங்க சொன்ன மாதிரி கவர்மெண்ட்ல செஞ்சுட்டாங்கன்னா செஞ்சுட்டா வந்துரும்ல.
தரமா செஞ்சுட்டேன்னா ஓ நல்லா ரொம்ப சிறப்பா உள்வாங்கியிருக்கீங்க அந்த விஷயத்துல.
இதைத்தான் அவர் சொல்றாரு.
விவசாயம் சொல்லி வரும்போது அவர் பேசுறாரு, அது இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு போய் சிந்திக்க வைக்கிறதுங்களா?
விவசாயின்ற மாதிரி அவர் பேசல. நான் ரெண்டு மூணு இடத்துல அவரை நான் சந்திச்சிருக்கேன், நிறைய உள்வாங்கியிருக்கேன்.
ம்
விவசாயினுடைய அமைப்புகளை பற்றி நிறைய ஆராயிறார்.
ம்
சீமானை பொறுத்தளவுக்கு நிறைய ஆராயிறார்.
ம் ம்
அதாவது வேதனைப்படுறாரு, உள்ளத்திலிருந்து வர்றதுதானே, உள்ளத்துல அடி வயிற்றுலிருந்து வர்றதுதான் ஒரு ஆதங்கமா அவர் மைக்கு கிட்ட பேசுறாருங்க.
ஆதங்கப்படுறாரு. ம் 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 ம்
விவசாயி ரொம்ப பாதிக்கப்படுறான். அஞ்சு ரூபாய்க்கு உற்பத்தி ஆகிற பொருளை வெளியில வந்தா ஐம்பது ரூபாய்க்கு விற்குது.
ம் எங்க?
இந்த நாற்பத்தஞ்சு ரூபாய் எங்க? இது இடையில இருக்கிற தரகர்ல இருந்து வியாபாரிகள் தானே சாப்பிட்றாங்க.
ம்
இதை நீங்க டைரக்டா கவர்மெண்ட்ல இருந்து செயல்பட்டீங்கன்னா இன்னும் அஞ்சு ரூபாய் குறைச்சு வாங்கியா நாற்பது ரூபாய் லாபம் அவருக்கு தானே, விவசாயிக்கு வந்துருதுல அப்படிங்கிற சில முக்கியமான இதுகள்லாம் நிறைய அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் உண்மைதான் உண்மைதான்.
அதை நான் நிறைய உள்வாங்கியிருக்கேன். ஆனா அதுக்கெல்லாம் டைம் இல்லை. அவர் அத்தனை ஒரு சில வரிகள் நல்லா விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைங்க, பாமர மக்கள்ல இருந்து அனைத்துக்குமே ஒரு ஒரு சிந்தனைவாதி நல்ல
நல்லா ம் சிறப்பான ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. எனக்கு வந்து இவ்வளவு தூரம் நீங்க உள்வாங்கியிருக்கீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது. ஆனா இந்த தடவை சூழ்நிலைகள்ல திமுக அதிமுக பல கட்சிகள் இருக்கும்போது சீமான் அவர்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஆதரவு உங்க பக்கம் வந்து இருக்குமா?
கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா.
அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லைங்க.
சரிங்க, என்னுடைய கடமைக்காக நான் சொல்றேன், சீமான் அவர்களுடைய
கண்டிப்பா இருக்கேன், கண்டிப்பா இருக்கேன், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே நேரத்துல நம்மளை சார்ந்தவங்களுக்கு அந்த இதை நம்ம நான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் அவருடைய நிரந்தரமான சின்னம் விவசாயி சின்னம்
கண்டிப்பா கண்டிப்பா.
எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கி தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்டதுக்கு பிறகும் இது இருக்கிறதே சீமானுடைய படம் தான்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ
தேர்தல் ஆணையத்திலிருந்து வாங்கும்போது ஆமா, அது நம்ம கலப்பையை தூக்கி நிக்கிற மாதிரி விவசாயி அப்படின்னு சொல்லிட்டு.
உழவர் சின்னம். ஆமா. ஆ ஆ
சரிங்க, இவ்வளவு தூரம் பேசணும். உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கொஞ்சம் கலை நயத்தை பத்தியும் நான் கேள்விப்பட்டேன்.
இல்ல அவருக்காக ஃபர்ஸ்ட்ல அவருக்காக ஒரு நாலு வரி பாடிட்டோம்னா,
அதைத்தான் நான் கேட்க வந்தேன். அவரை பத்தி உங்க மனசுல நின்று ஒருத்தர் பாடல் வரிகள் உங்களால.
சிங்கத்தமிழனடா சிங்கத்தமிழனடா புன்னகை மன்னனடா, சிங்கத் தமிழனடா, புன்னகை மன்னனடா, சிங்க முகம் கொண்ட சிங்கார கண்ணனடா, சீமான் என்ற பெயரெடுத்த நாம் தமிழர் கட்சி என்றும் தலைவனடா, சிங்க தமிழனடா, சிங்கார கண்ணனடா, நாம் தமிழர் என்று கட்சிக்கு அவரே என்றைக்கும் தலைவனடா.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.